ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒன் பாட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். thattapayaru சாதம் அதுதான் பார்க்குறோம். இது கூட வந்து நமக்கு அப்பளம், தயிர் இல்லை வடகம் இந்த மாதிரி இருந்தாலே போதும், ஒரு நல்ல லஞ்ச் காம்போவாக இருக்கும். பயிறு சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தட்டைப்பயிறு வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம் நம்ம. அப்புறம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. அது கூடவே நான் அரிசியும் ஊற வச்சுருந்தேன் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு பூண்டு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்புறம் இது கூட நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 15 சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு இனிப்பு டேஸ்ட்டு தான் வரும். சாப்பாடோட மொத்த டேஸ்ட்டுமே மாற்றி விட்டுரும். சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், சாம்பார் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறமா மொத்தமான சாப்பாட்டு கலவை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சு வச்சுருக்க அரிசி இது கூட சேர்த்துக்கலாம்.
எல்லா அரிசியும் சேர்த்துட்டு தட்டைப்பயிறு நம்ம வணக்கிறப்ப சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி அரிசி சேர்க்குறப்ப சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மல்லித்தழை சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. வந்து நம்ம ஒரு கலரு கிளறி விட்டுக்கலாம். பாருங்களேன் எப்படி உதிரி உதிரியாக இருக்காங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.